இந்தியர்கள் எல்லாரும் ரொம்பவே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அறிவிப்பை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்போ வெளியிட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு தடவையும் ட்ரம்ப் ஏதாவது ஒரு அறிவிப்பு வெளியிடும் போது அமெரிக்காவில் இருக்கிறவங்க பதட்டப்படுறாங்களோ இல்லையோ, நம்ம இந்தியர்கள் ரொம்ப பதட்டப்படுற மாதிரி அவர் ஏதாவது பண்ணி விட்டுருவார். அதே மாதிரி தான் வரி விதிப்பு அப்படிங்கிறத ரொம்ப கடுமையாக அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். உலக நாடுகள் எல்லா நாடுகள் மேலேயும் கடுமையாக வரி விதிச்சார். அதுவும் கடந்த ஆகஸ்ட் மாதம்லாம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இறக்குமதி வரியை விதிச்சிருந்தார். அதுக்கு என்ன காரணம் இந்த மாதிரி உலக நாடுகளுக்கு அவர் அதிகமாக வரி விதிச்சதுக்கு அப்படின்னு கேட்டால், அதாவது நம்ம வந்து இறக்குமதி வரியை நம்ம அதிகப்படுத்துறது மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்ற இடங்கள்லேருந்து எதையுமே வந்து வாங்கிக்காம, எந்த பொருளையும் வாங்கிக்காம அமெரிக்கர்களே பல பொருட்களை அமெரிக்காவில் வந்து உற்பத்தி செய்வாங்க. இது மூலமாக அமெரிக்காவில் ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும், அதனால நம்ம வரியை ஏற்றுவோம் அப்படின்னு ஏற்றுனாரு. அதுவும் இந்தியா வந்து ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெயை வாங்கினாங்கல்ல, அதை பார்த்து பயங்கர டென்ஷன் ஆகி கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஐம்பது சதவீத வரி விதிச்சிட்டார் கடந்த ஆகஸ்ட் மாதம். இதனால இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த வர்த்தகம் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாச்சு. இப்போ அவர் என்ன பண்ணாரு, அந்த இறக்குமதி வரியை வந்து உலக நாடுகள் எல்லாத்துக்கும் அதிகரிச்சது அமெரிக்காவில் வேலை வாய்ப்பை அதிகரிக்குங்கிறதுக்காக தான் பண்ணார். ஆனால் அவரே நினச்சி பார்க்காத அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு அமெரிக்காவில். என்ன ஆயிடுச்சுன்னா, அது அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களுக்கே பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடுச்சு. அத்தியாவசிய பொருட்களுடைய விலை கூட ரொம்ப கடுமையாக உயர்ந்துருச்சு. அங்கே ஒரு சர்வே நடத்துகிறாங்க அமெரிக்காவில், இவ்வளோ விலைவாசி உயர்வு ஏற்பட்டிருக்கே, இதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே சர்வேல பேசின எல்லாரும் எல்லா மக்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருடைய ஒருமித்த கருத்தாக என்ன அமைஞ்சிருக்குன்னா, ட்ரம்ப் அவர்கள் தான் அது எல்லாத்துக்கும் காரணம். அவர் இஷ்டத்துக்கு இறக்குமதி வரியை அதிகரிச்சதுனால தான் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை கூட இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்கிது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஒரு ஒருமித்த கருத்தை. அதனால ட்ரம்ப் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, இருநூறு பிளஸ் இருநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கான வரிகளை நான் நீக்கிறேன் அப்படின்னு சத்தமே இல்லாம சைலண்டா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இருநூறுக்கும் மேற்பட்ட பொருட்களுடைய வரிகள் வந்து இப்போ குறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இப்போ ஆகஸ்ட் மாசத்துல அந்த ஐம்பது சதவீத வரி விதிப்புனால என்ன நடந்துச்சு அப்படின்னா, போன வருஷம் செப்டம்பர் மாசத்தை விட இந்த ஆண்டு செப்டம்பர்ல இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய விவசாய பொருட்களுடைய அளவு பன்னெண்டு சதவீதத்துக்கிட்ட குறைஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த அதிகமான வரி விதிப்பு தான். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்துட்டார் ட்ரம்ப். அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம வந்து நமக்காக அந்த மாதிரி பண்ணோம், நம்மளுக்கே இவ்வளோ ஒரு பாதிப்பு ஏற்படுத்திருச்சு, நம்ம மக்கள்லாம் வந்து ஒன்று கூட்டிட்டாங்க, எல்லாருமே ஒன்று கூடி நம்ம தான் காரணம்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம இதுக்கு மேலே அதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ ட்ரம்ப் இப்படி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அதனால இருநூறு ப்ளஸ் பொருட்களுக்கான வரிகளை வந்து நீக்கப்படும் சொல்லியிருக்காரு. இது வந்து இந்தியர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பொருளாதார நிபுணர்கள்லாம். இதுக்கு பிறகு இது வந்து தொடருது அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு பொருளாதார ஒரு வர்த்தகம் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்கும், அதுக்கப்புறம் இதே நிலைமை தொடர்ந்தால் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் எல்லாரும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் ட்ரம்ப்புடைய அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.